ஸ்ரீசங்கர தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் இருவேளையும் ஐயப்ப பக்தர்களை ஸ்ரீ சங்கர தொலைக்காட்சியின் ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. ஒரு ஆத்ம திருப்தியும் இருக்கு. ஒரு நல்ல நிகழ்ச்சி மூலமாக பக்தர்களை சந்திக்கிறதுல. இன்றைக்கு வீரமணி ராஜு அவர்கள் நமக்கு என்ன விஷயத்த சொல்லித்தர போறார்? தலையில இருமுடி கட்டியாச்சு. இந்த இருமுடியில இருக்கக்கூடிய பொருள்களை எப்படி இந்த யாத்திரையில நம்ம பயன்படுத்தணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றதான் கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள் இன்னைக்கு நமக்கு சொல்ல போறாங்க. வாங்க, இந்த இருமுடியில வைக்கக்கூடிய பொருட்களை வீணாக்காம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. sankara TV நேயர்களுக்கு வணக்கம். ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஐயப்பனுடைய லீலைகள், அற்புதங்கள், ஐயப்பனுடைய விரத முறைகள் எல்லாவற்றையும் நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறோம். கவனித்து மட்டும் போராது, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை நீங்கள் பார்க்கின்ற அன்பர்கள், இதை பார்க்காத அன்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நிகழ்ச்சியை பார்க்க சொல்லுங்கள். நான் என்னோட நிகழ்ச்சியை பார்க்க சொல்றதுக்காக சொல்ல, பல விஷயங்கள் அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்போ இருமுடியில நிறைய பேருக்கு என்ன சந்தேகம், எவ்வளவு தேங்காய் வைக்கிறது? வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது கருப்பண்ணசாமிக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புறோம் இல்லையா? அது ஒரு தேங்காய் கணக்கா? இருமுடியில் வைப்பது முதிரை தேங்காய், அது கொஞ்சம் பெரிய காயா இருக்கும். அதுல நம்ம நெய் ஊற்ற போறோம். நெய் ஊற்றி கொண்டு போய் மேலே அபிஷேகம் பண்ண போறோம். அந்த தேங்காயை, அந்த நெய் தேங்காயை நாம் அக்னி குண்டத்தில் போடுகிறோம். நிறைய சாமிமார்கள் இன்னைக்கு பண்ற ஒரு தவறு, தெரிஞ்சு யாராவது தப்பு பண்ணுவோமா? sabrimala க்கு போறவங்க சத்தியமா பண்ண மாட்டோம். அந்த தேங்காய் இருக்குல்ல சார், இது வந்து நெய் நிறைச்ச தேங்காய், நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வருகிறவர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து கொண்டு வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த அக்னி குண்டத்துல போடணும். ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாகிற அந்த விஷயம்தான் இருமுடின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அப்போ நீ திருப்பி அந்த தேங்காயும் நெய்யும் நீ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்னு வெய்யு, திருப்பி ஜீவாத்மா திருப்பி பழைய நிலைக்கே வீட்டுக்கு வந்துடும். இதுக்காக நம்ம sabrimala க்கு போறோம். நம்ம எதுக்கு போறோம்? ஒரு மோட்சம் தேடி போகிறோம், ஒரு முக்தி தேடி போகிறோம். அப்போ அதை மாதிரி போற விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும்? அந்த தேங்காயை அக்னி குண்டத்துல போட்டா என்னன்னு சொல்றேன், அப்புறம் பண்ணலாமா வேண்டாமான்னு உங்க இஷ்டம். அந்த அக்னி குண்டத்தில் போடும் பொழுது நீ செய்த பாவங்கள், நீ செய்த கர்ம வினைகள், கர்ம வினை தீர்ப்பவனே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்கு. அது என்ன சார் கர்ம வினை தீர்ப்பவனே அப்படின்னா, போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோம்னு நமக்கு தெரியாது இல்லையா? போன ஜென்ம ஏன் இந்த ஜென்மத்திலேயே உன்னோட தாத்தா பேர் கேளு, பல பேருக்கு தெரியாது. அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், தாத்தா பேர், நம்ம தாத்தா பேர் ஏதோ வரும் சார் ஏதோ அப்படின்னு யோசிப்போம். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் காலத்துல இருக்கோம், Facebook காலத்துல இருக்கோம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த கர்ம வினைகள் அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்கு என்னன்னு தெரியாது. நம்ம போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் பண்ணோம்னு தெரியாது, என்ன புண்ணியம் பண்ணோம்னு தெரியாது. அதனாலதான் வாழ்கின்ற இந்த மனித ஜென்மத்தில் iyappan கொடுத்திருக்கிற, இறைவன் கொடுத்திருக்கிற இந்த ஜென்மத்தில் நாம 4 பேருக்கு நல்லது பண்ணி, ஒரு வேளை நல்லது பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் கெடுதல் பண்ணாம, உபதிரவம் பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போனோம்னா, நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக நாம் அமைத்து கொண்டால், நம்முடைய மனத்தை நாம் அன்போடு நடத்தி கொண்டால் கண்டிப்பாக நாம் நினைத்தது நடக்கும் என்பது நிச்சயம். இதுதான் சார் வாழ்க்கை தத்துவம். இப்ப iyappan என்ன சொன்னாரு? தத்துவமசினார். என்ன சார் தத்துவமசி அர்த்தம்? யோசிச்சு பாருங்க. நானும் நீயும் ஒண்ணுன்ட்டார் iyappan. எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ் உனக்கு iyappan கொடுத்துருக்காரு, யோசிச்சு பாருங்க. நம்ம சாதாரண மனுஷங்க, நம்ம எல்லாம் சினிமா போறோம், டிவி பாக்குறோம், எல்லாம் பாக்குறோம், சினிமாவுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போறோம், எங்கெல்லாம போறோம். ஆனா iyappan என்ன சொன்னார்? அதை மீறி நானும் நீயும் ஒண்ணுடான்னார். அதுதான் தத்துவமசி. அப்போ ஒரு தெய்வம் தன்னுடைய பக்தர்களை தனக்கு இணையாக கருதுகிறது அப்படின்னு சொன்னா அந்த sabrimala க்கு நம்ம எப்படி சார் போகணும்? அந்த மரியாதை நம்ம கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு வந்து பல பேர் சிப்ஸ் வாங்குறதுக்காக sabrimala க்கு போறாங்க. நான் சிப்ஸ் வாங்குறது வேண்டாம்னு சொல்லல, சிப்ஸ் சாப்பிடுறது தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த sabrimala பயணம் என்பது, என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், இன்னைக்கு இருக்கார், மிகப்பெரிய பிசினஸ் மேன், பெங்களூர்ல இருந்து வர்றார் sabrimala க்கு, எவ்ரி மந்த் வர்றாரு. ஆனால் தன்னோட ஐடென்டிட்டியை காட்டிக்கவே மாட்டார். என்ன காட்டிக்க மாட்டார்? இன்னைக்கு நிறைய பேர் விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போவோம் sabrimala க்கு. சாமி இதான் சாமி என் நம்பரு, என்னை கூப்பிடுங்க சாமி. sabrimala வியாபார ஸ்தலம் இல்லை. sabrimala நீ நினைக்கிற மாதிரி ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை. sabrimala என்பது ஒரு அற்புதமான ஸ்தலம். எங்க ராமர் வந்த இடம், அனுமான் நின்ற இடம், சபரிக்கு மோட்சம் கொடுத்த இடம். சாதாரணமான இடம் இல்லைங்க அந்த sabrimala. sabrimala பாதையில நீ என்ன நல்லது பேசினாலும் நல்லது நடக்கும், நீ என்ன கெட்டது பேசினாலும் அது அப்படியே நடக்கும். அதான் எங்க நம்பியார் குருசாமி சொல்லுவாரு, sabrimala ஏறும்போது ஒண்ணுமே பேசாதடான்னுவாரு. ஏன்னா தப்பான வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவ்வளோ சீரியஸான மலை அது. தயவு செய்து அந்த மலையை விளையாட்டாக சாமிமார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நான் பணிவோடு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். சாதாரண மலை இல்லை அது. பாரில் உள்ளோர் எல்லாம் புகழும் மலை, பரவசத்தை கொடுக்கும் மலை, பாவ வினைகள் தீர்க்கும் மலை, நம் பாவ வினைகள் தீர்க்கும் மலை, பம்பாபாலன் வாழும் மலை. அது எந்த மலை? ஐயன் மலை, சித்தன் மலை, பக்தி மலை, முக்தி மலை, சாந்தி கொடுக்கும் மலை, நாம் நினைத்ததை நடத்தி தரும் மலை, எண்ணியதை முடிக்கும் மலை, அந்த பந்தளராஜன் மலை, அது நம் sabrimala. அத மாதிரியான மலை, அற்புதமான மலை, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கின்ற மலை. 18ஆம் படியில யாராவது முதல் படியில கால் வச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்பதே கிடையாது என்பது சத்தியம். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மற்ற விவரங்களை நாம் நாளை சந்திப்போம். சுவாமியை சரணமையப்பா.
ஐயப்ப பக்தர்களை, இன்னைக்கு நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, குருசுவாமி மூலியமாக நம்ம தலையில ஏற்றப்பட்ட இருமுடியில இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி பயன்படுத்தணும், வீணாக்க கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக பக்தி மாமணி சாஸ்தாதாசன் அவர்களுடைய அற்புதமான குரல்ல நம்ம ஐயப்பனுடைய பக்தி பாடல்களை கேட்க போறோம். வாங்க கேட்கலாம்.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூததயா பரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ.
சாமி திந்தகத்தோம் தோ,
ஐயப்ப திந்தக தோம் தோம்,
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 சாமி திந்தகத்தோம் தோ.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் sabrimala கேட்டால் சரண கோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க, நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
மண்டல காலத்து மாலை அணிந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
மணிகண்டன் நாமம் தினமும் சொல்லி
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
இருமுடி தாங்கி எருமேலி வந்து,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
இருமுடி தாங்கி எருமேலி வந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
வேட்டையாடியே நாங்கள் வருவோம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
போனால் கேட்டால் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
சபரிமலை சரண கோஷம் மகர ஜோதி
நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
ஜோதி பார்க்க வேண்டும்.
நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். கட்டும் எடுத்து காட்டில் நடந்து,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
கட்டும் எடுத்து காட்டில் நடந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
அழுதா நதியில் முழுகி நாங்கள்,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
அழுதா நதியில் முழுகி நாங்கள்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
கரிமலையும் ஏறி வருவோம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
போனால் கேட்டால் பார்த்தால் பார்க்க வேண்டும்.
சபரிமலை சரண கோஷம் மகர ஜோதி
நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நாம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். பம்பை நதிக்கரை விரியும் எடுத்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பம்பா விளக்கை தொழுது நாங்கள்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பம்பை நதிக்கரை விரியும் எடுத்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பம்பா விளக்கை தொழுது நாங்கள்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
மகர ஜோதி நாளில் உன்னை,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
மகர ஜோதி நாளில் உன்னை
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
கண்டு தோழவே நாங்கள் வருவோம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
போனால் கேட்டால் பார்த்தால் பார்க்க வேண்டும்.
sabrimala சரண கோஷம் மகர ஜோதி
நாம் பார்த்தால்
மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் கேட்டால் பார்த்தால் பார்க்க வேண்டும்.
sabrimala சரண கோஷம் மகர ஜோதி
நாம் பார்த்தால்
மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் கேட்டால்
sabrimala சரண கோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
நாம் பார்த்தால்
மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
நாம் பார்த்தால்
மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
நாம் பார்த்தால் பார்க்க வேண்டும்.
மகர ஜோதி பார்க்க